அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் மனிதனை பார்த்து சொல்லுகின்றான், மனிதா, நீ பூமியிலே ஆணவமாக நடக்காதே. ஆணவமாக நெஞ்சை நிமித்தி கொண்டு நடப்பது மட்டும் ஆணவமா? எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான், நீ பேசுகின்ற போது தடித்த குரலில் நீ பேசாதே, மென்மையாக பேசு. குரலிலே மிக மோசமான குரல் கழுதையின் சப்தம்தான். இன்ன அன்கரல் அஸ்வாத்தில சௌத்துல் ஹமீர். கழுதையின் சப்தம்தான் மிக அருவருக்கத்தக்க சப்தம். மனிதனின் சப்தம் அழகானதல்லவா? மனித குரலிலேயே நீ பேசலாமே. அப்படியானால் பேசுவது மட்டும்தான், உரத்த குரலிலே பேசுவது மட்டும்தான் ஆணவமா? நடையிலே ஆணவம், உடையிலே ஆணவம், பேச்சிலே ஆணவம், இது மட்டும்தான் ஆணவமா? நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், யார் தன்னுடைய கீழாடையை கரண்டை காலுக்கும் கீழே இழுத்து கொண்டு போகின்றானோ ஆணவத்தோடு, அவன் நரகத்தில் தனக்கென ஒரு இடத்தை முன்பதிவு செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். நடை, உடை, பேச்சு, இது மட்டும்தான் ஆணவமா? இதையும் தாண்டி எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், சும்ம அதுபர வஸ்தக்பர். பாவிகளை பற்றி சொல்லுகின்ற போது இறைவனுடைய கட்டளைகளை ஏற்க மறுத்து அவர்கள் முகம் காட்டினார்கள். ஏற்க மறுத்தவர்கள் முதுகை காட்டினார்கள். முகம் காட்டுவதற்கு பதிலாக அவர்கள் ஆணவம் கொண்டார்கள் என்று ஃபிரௌனை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். திருக்குரானுடைய விரிவுரையாளர்கள் சொல்வார்கள், பாவம் செய்வது கூட இரண்டு வகை உண்டு, அந்த இரண்டுக்கும் இடையில் பெரும் வேறுபாடு உண்டு. ஃபர்குன் கபீரும் பைனல்லதி யஃஅலுல் மஅசியத துஅஃபன் வஹுவ முன்கசிர். பலவீனத்தின் காரணமாக கவலையோடு ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், இது ஒரு வகை. இன்னொருவனோ எவன் என்னை கேட்க முடியும் என்கின்ற ஆணவத்தில் பாவம் செய்கிறான், அது ஒரு வகை.
ஆனால் இந்த இரண்டு வகைப்பட்ட பாவங்களையும் இறைவன் எப்படி அணுகுகிறான் என்றால், யார் பலவீனத்தின் காரணமாக வேறு வழியின்றி அல்லது நிர்பந்தமாக அவன் பாவத்தை செய்கிறானோ அவனையும் ஆணவத்தில் பாவம் செய்பவனையும் இறைவன் ஒரே சமகோட்டில் வைத்து பார்ப்பதில்லை. உதாரணம் சொல்லட்டுமா? ஆதி மனிதர் ஆதம் நபி அவர்கள் சொர்க்கத்துக்குள்ளே அனுப்பப்பட்டார்கள். அங்கே வண்ண வண்ண உணவுகள், உயர்தர ஆடைகள், எழிலார்ந்த காட்சிகள். சொர்க்கம் அல்லவா? எதை வேண்டுமானாலும் உண்ணலாம், பருகலாம், எப்படி வேண்டுமானாலும் கிடந்து உருளலாம், புரளலாம், எல்லாம் அனுமதிக்கப்பட்டதுதானே சொர்க்கம். கேட்பாரற்று அனைத்தையும் தாராளமாக அனுபவிப்பதற்கு பெயர்தான் சொர்க்கம். அங்கேதான் ஆதம் நபி ஆதி மனிதர் அனுப்பப்பட்டார்கள். இறைவன் சொன்னான், எல்லாம் சரிதான், எல்லாவற்றையும் உண்ணுங்கள், பருகுங்கள், நினைத்தபடி வாழுங்கள், இங்கே தடையேதும் கிடையாது. ஆனால் என்ன ஆனால் ஒரே ஒரு மரத்தை காட்டி இறைவன் சொன்னான், இந்த மரத்துக்கு பக்கத்தில் கூட போகாதீர்கள். இந்த மரத்தின் கனியை உண்ணாதீர்கள் என்பது வேறு, இந்த மரத்துக்கு பக்கத்தில் கூட போகாதீர்கள். அதற்கு என்ன பொருள்? தூரத்திலே இருந்து துரட்டி குச்சியை வைத்து பழத்தை பறித்து தின்னலாம் என்பதா? இல்லை. ஆதம் நபி அறிவார்ந்த மனிதர் அல்லவா? அவர்களுக்கு புரிந்தது, இந்த மரத்தின் பக்கத்தில் ஓட போகக்கூடாது என்றால் மரத்தின் கனியை உண்ணக்கூடாது என்பதுதான் பொருள் என்று. பாதுகாப்பாகத்தான் இருந்தார்கள், பத்திரமாகத்தான் இருந்தார்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் ஷைத்தான் வந்தான். ஆதம் மனிதரிடத்திலே சொன்னான், இறைவன் ஏன் இந்த மரத்தின் கனியை உண்ணக்கூடாது என்று உங்களை தடுத்துள்ளான் தெரியுமா? இப்படி விவரமற்றவராக இருக்கிறீர்களே, இந்த மரத்தின் கனியை சாப்பிட்டால் நீங்கள் சுவனத்தில் நிரந்தரமாக தங்கி விடுவீர்கள், உங்களை தங்க விடக்கூடாது என்பது இறைவனின் கணக்கு. ஆகையினால் உண்ணுங்கள், பார்த்து கொள்ளலாம் என்றான். ஆதி மனிதர் ஆதம் நபி அவர்களோ இறைவன் சொன்னதை மறந்து விட்டார்களாம். இறைவன் சொல்கிறான். நபிகள் நாயகம் அவர்களும் சொன்னார்கள், ஆதம் நபி மறந்தார், அவருடைய சந்ததிகளும் மறந்து கொண்டே இருக்கிறார்கள் எல்லாவற்றையும், இறைவனின் கட்டளைகளை எல்லாம் மறந்து அந்த கனியை அவர்கள் சாப்பிட்டார்கள். ஒரு கட்டத்தில் இப்லீஸ் ஷைத்தான் ஆதம் நபியிடத்திலே சத்தியம் செய்தான், உண்ணுங்கள் ஒன்றும் ஆகாது என்று. ஏமாந்து ஆதம் நபி அவர்கள் அந்த மரத்தின் கனியை சாப்பிட்டார்கள். ஏமாறுதல் என்பது ஒரு பலகீனம். ஏமாறுதல் என்பது ஒரு பலகீனம் தானே, மனித பலகீனம் தானே.
பலகீனம் என்பது என்ன? உடல் பலவீனம் மட்டுமா? நோய் இருவது மட்டுமா? அறிவின் பலகீனம் என்பது ஏமாறுவது, எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது இருக்கிறதே, அது ஒரு பலவீனம்தான். பலவீனத்தின் காரணமாக மறதி, அது ஒரு பலவீனம். சாப்பிட்டார்கள், இது பலவீனத்தால் செய்த பிழை, குற்றம். ஆனால் இப்லீஸ் ஷைத்தான் அவன் ஒரு குற்றம் செய்தான், அவன் ஒரு தவறு செய்தான். என்ன? இறைவன் சொன்னான், நான் மனிதன் என்ற ஒரு இனத்தை படைத்திருக்கிறேன். அந்த இனம் மாண்பு மிக்க இனம், சிறப்புக்குரிய இனம். அந்த இனம் என் பிரியத்துக்குரிய இனம். அந்த இனத்துக்கு நான் எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்து கொடுத்திருக்கின்றேன். எனவே அந்த இனத்துக்கு அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்பதை அவர்களுக்கே உணர்த்துவதற்கு, உங்களுக்கும் உணர்த்துவதற்கு நீங்கள் எல்லோரும் அவர்களுக்கு சிரம் பணியுங்கள் என்று இறைவன் சொன்னான். எல்லோரும் சிரம் பணிந்தார்கள். யார்? வானவர்கள் எல்லாம். ஆனால் ஷைத்தான் சிரம் பணிய மறுத்தான். அதனால் இறைவன் கேட்டான், ஏன் நீ சிரம் பணிய மறுக்கிறாய் என்று. இல்லை, நான் பணிய மாட்டேன். ஏன்? இல்லை, மனிதருக்கெல்லாம் நான் சிரம் பணிவதற்கு இல்லை. ஒரு மனிதனுக்கு போய் நான் எப்படி சிரம் பணிவேன் என்றான். இறைவன் சொன்னான், அது மனிதன் என்று நீ பார்க்கிறாய், ஆனால் சொன்னது நான் அல்லவா? நீ சிரம் பணிந்தால் என் கட்டளையை ஏற்கிறாய் என்று பொருள். சிரம் பணிய மறுத்தால் என் கட்டளையை புறக்கணிக்கிறாய் என்று பொருள். நான் வந்து விட்டேன் குறுக்கே, எனவே நான் சொன்னதற்காக சிரம்பணி என்று கூறினார். ஷைத்தான் சொன்னான், அதெல்லாம் முடியாதுங்க. என்னை நெருப்பால் படைத்தாய் இறைவா, அவரை மண்ணால் படைத்தாய், நெருப்பு எப்படி மண்ணுக்கு பணியும் என்று தத்துவம் பேசினான். அபா வஸ்தக்பர், அவனுடைய மறுத்தலின் பின்னணியில் ஆணவம் இருந்தது, அகம்பாவம் இருந்தது. எனவே வக்கான மினல் காஃபிரீன், இறைவனை மறுத்தோரில் ஒருவனாக அவன் ஆகிவிட்டான். இறைவன் சொல்லி காட்டுகிறான். இரண்டு நிகழ்ச்சிகள், இரண்டு காட்சிகள், மனிதனின் தொடக்கத்தில் நடந்த இரண்டு காட்சிகள். ஆதி மனிதர் ஆதம் நபி அவர்களை இறைவன் மன்னித்தான். அவர்களை தவறு செய்ய தூண்டி அவர்களை கவிழ்க்க நினைத்த ஷைத்தான் இப்லீஸை இறைவன் மன்னிக்கவே இல்லை. சொல்கிறான், ஆதி மனிதர் ஆதம் சொர்க்கத்துக்குரியவராகிவிட்டார், இப்லீஸ் ஷைத்தான் நரகத்துக்குரியவனாகிவிட்டான். ஏன்? இருவருமே இறைவனின் அடிமைகள் தானே. அது என்ன பாரபட்சம்? பேரன்பாளன் அல்லாஹ் பாரபட்சம் காட்டக்கூடாதே, ஏன் பாரபட்சம் காட்டினான் என்றால், ஷைத்தான் ஆதமுக்கு, ஆதம் நபிக்கு சிரம்பணிய மறுத்தது ஆணவத்தால்.
ஆதம் நபி தடுக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டது ஆசையால், பலவீனத்தால், மறதியால். மறதி ஒரு பலவீனம், ஆசை ஒரு பலவீனம். இந்த பலவீனத்தால் சாப்பிட்டார்கள். இவனோ ஆணவத்தால் மறுத்தான். ஆணவமும் பலவீனமும் ஒன்றா? எனவே ஆணவம் நரகத்துக்கு போகிறது, பலவீனம் சொர்க்கத்துக்கு போகிறது. இதுதான் இறைவன் பாவங்களை பார்க்கின்ற பார்வை. இப்படியெல்லாம் மனிதன் மீது அன்பு செலுத்துகின்ற அந்த இறைவனை நாம் நெருங்க வேண்டாமா? இறைவனின் அன்பை பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டாமா? முயற்சிப்போம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.